அனைவருக்கும் வணக்கம். இந்த எண்கணிதத்தை வைத்துக்கொண்டு தமிழ் வார்த்தையின் உண்மைகளை சொல்லப்பட்டு வருகின்றேன். இதுதான் இந்த எண்கணிதம். உதாரணமாக சில அந்த எண்கணிதத்துக்கு உதாரணமாக பல வார்த்தை சொல்லுகின்றேன். உதாரணத்துக்கு இந்த கதையில் சொல்லுகின்றேன். மனிதன் பேசும் வார்த்தைகள் பொய். மனிதன் பேசும் வார்த்தைகள் பொய். மொழியால் உணரப்பட்ட வார்த்தைகள் மூலம் எண்கணிதத்தால் உண்மைகளை சொல்கிறேன். மொழியால் பேசி பழகி மொழியின் உண்மைகளை தெரியாமல் வாழ்ந்து வரும் மக்களுக்கு இந்த எண்கணிதம் மூலமாக எண்கணிதம் மூலம் புரிந்து கொண்டு மெய்யுடன் பேசி பழகலாம். சாபம் என்பது மொழியின் உண்மை தெரியாமல் மொழிக்கும் மக்களுக்கும் துரோகம் செய்வதுதான் சாபம் ஆகிறது. தமிழ் மொழி சாபம் விமர்சனம் பெற்றுள்ளது. தமிழ்மொழி சாபம் விலகியது என்பதை இந்த எண்கணிதத்தால் நான் சொல்லி வருகின்றேன். அதனால் இந்த தமிழ்மொழி இந்த எண்கணிதம் நான் ஒரு தனிப்பட்ட முறை உருவாக்கப்பட்டது. இதை வார்த்தை அடிப்படை அனைத்துமே உண்மை. எண்கணிதம் என்றால் என்ன என்பதெல்லாம் புரியாமல் ஜோதிடர்களும் பல மேதைகளும் சொல்லி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த எண்கணிதம் நான் இந்த அடிப்படையில் தான் நான் இதை வார்த்தை அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் பெரிய ஜோதிடர்கள் சிறிய ஜோதிடர்களெல்லாம் எண்கணிதம் எண்கணிதம் என்று சொல்கிறார்கள். அது என்ன எண்கணிதம் என்றெல்லாம் மக்களுக்கு தெரியாது. வார்த்தை என்றால் என்ன என்பதெல்லாம் தெரியாது. வார்த்தைக்கு சில எடுத்து காட்ட வேண்டும் இல்லையா? பூதம் என்றால் ஐந்து, நட்சத்திரம் என்றால் இருபத்தேழு, ராசியில் என்றால் பன்னிரெண்டு, ந திதி என்றால் பதினஞ்சு. அதில் பூர்வபட்சம் வளர்வரை, பூர்வபட்சம் அமரபட்சம் என்றெல்லாம் இருக்கின்றது. அது எல்லாம் மக்களுக்கு வந்து பா பூர்வபட்சம் அமரபட்சம் நட்சத்திரம் எல்லாமே தெரிந்த கதை. ஆனால் ஒரு உண் மொழியின் உண்மை, அதோட வார்த்தை என்ன, எந்த ராசி அமர்ந்துள்ளது என்பதெல்லாம் மக்களுக்கு ஜோதிடர்களுக்கு தெரியாது. ஆனால் இதை நான் வீடியோக்கள் மூலமாக மொழியின் வார்த்தைகளை ஒவ்வொரு வார்த்தைக்கும் இதுதான் என்பதை எடுத்துக்காட்டி வருகின்றேன். ஆனால் வார்த்தை அடிப்படையில், சொற்களின் அடிப்படையில், ஒவ்வொரு சீர் அடிப்படையில் நான் சொல்லி வருவது அனைத்துமே இந்த எண்கணிதம் மூலமாகத்தான் நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் தமிழுக்கு மிக முக்கியம். இது வந்து ஏஏ ஆய்வு முறை என்னும் ஏஏ ஆய்வு முறை என்றால் எண்ணும் எழுத்துவே ஆகிறது. அதுக்குத்தான் ஷார்ட்டில் வந்து நான் ஜோதிடரின் தமிழ் ஏஏ ஆய்வு என்று போட்டு வருகின்றேன், எடிட் செய்து உள்ளேன். ஆனாலும் வந்து அன்புடன் இந்த தமிழ் மொழி மூலமாக வார்த்தை அடிப்படையில் எண்கணிதம் சொல்லுகின்றேன்.
அதாவது குடிக்காரன், குடிக்காரனுக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்ணிலிதம் மூணு ஆறு ஏழு எட்டு மூணு ஆறு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஆறு. பாருங்க, ராசியிலின் சரிபாதி பெற்று உள்ளது குடிக்காரன். குடிக்காரன் ஆறாவது விதி எண்ணாக வருகிறது. அப்போது அந்த இடம் வந்து விரயஸ்தானமாகிறது. குடிக்காரன் எல்லாமே குடிக்கிறார்கள். பீர் குடித்தா அது குடி இல்லையா, கெட்ட பழக்கம் இல்லை. கோட்ரு மது குடித்தாதான் கோ கெட்ட பழக்கமா, பீர் குடித்தா கெட்ட பழக்கம் இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் குடிக்காரன், அந்த குடிக்காரனுடைய விதி என்ன தான் ஆறு. ராசி பன்னிரெண்டு, அதில் சரிபாதி என்று சொல்லக்கூடியது தான் ஆறு. அந்த ஆறாம் ராசி என்று சொல்லக்கூடியது மேஷத்திலிருந்து ஆறு வரை எண்ணிலாம் அது ஆறு. ஆனாலும் வந்து அது ஆறாவது விதியின். ஆனால் அவனுடைய ஜனன ஜாதகப்படி லக்கணப்படி ராசிப்படி ஆறாம் இடத்தில் சில பாவக்கிரகம் இருந்தால் சுபக்கிரகம் தான் குடிப்பான். லக்கணப்படி ஆறாம் இடத்துல வந்து சுபக்கிரகம் பாவக்கிரகம் இருந்தால் கண்டிப்பாக குடிப்பான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனாலும் வந்து குடிக்காருடைய விதியின் ஆறு, அது விரயசானம். ஏனென்றால் அந்த விரைக்கிரகம் உள்ளவர்கள் வந்து பொதுவாகவே குடிக்கு இறங்கி விடுவார்கள், குடித்துவிட்டு மீண்டும் திருந்தி விடுவார்கள். இப்படி குடிக்காருடைய விதியின் ஆறாவது எண்கணிதம் தான் குடிக்க வைக்கிறது. இந்த ஆறாவது எண்கணிதம் மட்டும் இல்லை, அதுக்கு இணையான நம்பர்கள்லாம் இருக்கணும். ஆனாலும் வந்து ஆறாவது விதி எண்ணாக வருகிறது குடிக்காரருடைய விதி எண். சங்கிலி கருப்புக்கு வந்து நான்கு ஏழு எழுத்துக்கள், ஏழு எழுத்து எட்டு எழுத்துக்கள். அந்த சங்கிலி கருப்பு அதுக்குரிய எண்கணிதம் மூணு எட்டு ரெண்டு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு இதெல்லாம் கூட்டாக்க முப்பத்தி ரெண்டு. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. அப்போது சங்கிலி கருப்பு, சங்கிலி கருப்புன்னா சாதாரண ஒரு ஊருக்கு வந்து அவர்கள் வந்து அப்போது வந்து ஒரு துஷ்ட மிருகமாக, துஷ்ட மிருகம் போல் நடந்திருக்கலாம். அந்த சங்கிலி கருப்பு கட்டுப்படாத காரணத்தினால அவங்களுக்கு வந்து கையில் சங்கிலி, காலில் சங்கிலி போட்டெல்லாம் அவர்கள் வந்து சில சில கம்பீரமான ஒரு சிலை தோற்றம் வைத்துள்ளார்கள். அதுக்கு வந்து சங்கிலி கருப்பு. சங்கிலி கருப்புன்னா அவங்க உடம்பெல்லாம் சங்கிலி போட்டு, கையில் சங்கிலி போட்டு, காலில் சங்கிலி போட்டு கட்டி அதுக்கு ஒரு சிலை, அதுக்கு வந்து சங்கிலி கருப்பு என்று பெயர். சங்கிலி கருப்பு போட்டால் வந்து விடுவான், கூப்பிட்டா வந்து விடுவான் என்றெல்லாம் சொல்லி வணங்குகின்றோம், பூஜை செய்கின்றோம். அதனால் ஒன்றும் இல்லை. ஆனாலும் சங்கிலி கருப்பு அவனை விரோதிகள் யாராக இருந்தாங்கன்னா அந்த சங்கிலி கருப்புக்கிட்ட போய் வேண்டிக் கொள்வார்கள். ஓரளவுக்கு இப்போ நூற்றுக்கு ஒரு ரெண்டு சதவீதம் அந்த சங்கிலி கருப்பு அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதான் கணக்கு. ஆனால் அது ஒரு மூதாதியாக கூட வைத்து கொள்ளலாம். சங்கிலி கருப்பு என்பது ஒரு மூதாதி முன்னோர்களாக கூட இருக்கலாம். ஆகையால் சங்கிலி கருப்புடைய விதியின் ஐந்து. பாருங்க, ஐந்தாம் இடம் வந்து நல்ல இடம் தான் நான் சொல்லிக்கிட்டு வந்தேன். அதிலே பாவக்கிரகம் தான் அவன் வந்து சங்கிலி கருப்பாக வரான், முரடனாக வரான் அப்படிங்கிற அர்த்தம். கட்டுப்படாதவனாக இருக்கலாம், ஊருக்கு கெடுதலை விளைவிப்பனாக இருக்கலாம், அந்த ஊருக்கு கெடுதலை வந்து நீக்கி வைப்பவனாக இருப்பான். அதுதான் சங்கிலி கருப்புடைய விதி எண் ஐந்து. அடுத்ததாக தீக்குச்சி. தீக்குச்சிக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஆறு ஏழு மூணு ஒம்பது நாலு, இதெல்லாம் கூட்டாக இருபத்தி ஒம்பது. அதனுடைய விதி என்கிறது இரண்டு. அப்போது தீக்குச்சியோட விதி எண் இரண்டு. ஒரு தீக்குச்சியை அந்த காலத்தில் வந்து தீக்குச்சியை கண்டுபிடிக்க எவ்வளோ கஷ்டத்திரமப்பட்டிருப்பாங்க. மனிதன் கல்லடிச்சு கல்லடிச்சு தீப்பத்து நெருப்பை பற்ற வச்சான். அப்போ தீக்குச்சி கண்டுபிடிக்க எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருப்பான். அதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டும். தீக்குச்சின்னு ஒன்று உருவாகிறதுக்கு பிறகுதான் மனிதன் ஒரு நல்ல நிலைக்கு மனிதனுடைய சூழ்நிலையை மாறியது. அப்போ தீக்குச்சியோட விதியின் இரண்டு. அந்த தீக்குச்சி வந்து எரிஞ்சாக்கா பற்ற வச்சா கிடுகிடுன்னு எரியுது. உடனே நெருப்பு நெருப்பு குச்சியில் பற்ற வைக்கிற நெருப்பாயிடுது. அதான் தீக்குச்சி. தீக்குச்சியோட விதி எண் இரண்டு. தீக்குச்சி இல்லை என்றால் மணி மக்கள் கஷ்டப்படுவார்கள். அந்த தீக்குச்சி தாங்க ஒரு விஞ்ஞானங்க. அந்த தீக்குச்சியை கண்டுபிடிச்சவன் தான் பெரிய அறிஞர் உண்மையிலே. அவனால தான் இன்றைக்கி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து என்னென்னமோ பல டச்சு போல் போல் ஏதோ டச் பண்ணாலே வந்து பத்துது, கேஷில் பத்துது, எல்லாத்துலேயும் உண்டு. ஆனாலும் வந்து தீக்குச்சியோட விதியின் இரண்டு. என்கிட்டே மோதாதே என்ற வார்த்தைக்கு நிறையா வா எழுத்துக்கள் இருக்குது. ஆனாலும் இதில் ஒரு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு எழுத்துக்கள் வருகிறது என்கிட்ட மோதாதே. அந்த எட்டு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் நாலு ரெண்டு ரெண்டு அஞ்சு ஆறு அஞ்சு எட்டு, இதெல்லாம் கூட்டாக்கா முப்பத்தி ஆறு. அதனுடைய விதி என்கிறது ஒம்பது. என்கிட்டே மோதாதே. அப்போ என்கிட்டே மோதா ஒன்பதாம் இடத்துல வந்து பாவக்கிரகங்கள் இருந்து விட்டால் என்கிட்டே மோதா அவங்கள வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து சுபக்கிரகங்கள் நீச பங்கம் பரிவர்த்தனைலாம் ஏற்பட்டால் அவர்களை யாருமே ஜெயிக்க முடியாது. அதுதான் என்கிட்டே மோதாதே என்ற ஒரு அர்த்தம். அதே திரிகோணம் ஒன்று அஞ்சு ஒம்பது நம்பர் இடத்தில் இருந்து விட்டாலே அதை சொல்ற என்கிட்டே மோத சொல்கிறாங்களா, அவங்க யாராலையும் ஜெயிக்க முடியாது, அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதான் என்கிட்டே மோதாதே. அது திரிகோண ராசியில் வருகின்றது. அதான் என்கிட்டே மோதாதே இங்கே என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒன்பது. அடுத்ததாக குட்டி. குட்டிக்கு வந்து மூன்று எழுத்துக்கள் குட்டி என்ற வார்த்தையெல்லாம் எல்லாம் சொல்லி கொண்டு வராங்க. ஆனாலும் அந்த குட்டிக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்து மூணு ரெண்டு ஆறு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினொன்று. அதோடைய விதி எண்கிறது இரண்டு. அப்போ குட்டியோட விதி எண் இரண்டு. அப்போ இரண்டாம் இடம் ஜன்னம் ஏற்பட்டது, லக்கணம் குழந்தை. இரண்டு ஒரு வயசு முடிஞ்சு போச்சுன்னா அது குட்டி தான், பிறக்கும் போதும் குட்டி தான். ஆனாலும் வந்து அது இரண்டாம் இடத்தை குறிக்கிறது குட்டி. ஆகையால் இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லி வருகின்றேன். மனிதன் எவ்வளவோ ஆராய்ச்சி செய்திருந்தாலும் இந்த தமிழ் மொழியினுடைய உண்மைகளை இதுவரை எந்த ஒரு தமிழ் அறிஞர்களும் ஜோதிடர்களும் ஆராய்ச்சி செய்யாமல் அப்படியே ஜோதிடத்தை அப்படியே வச்சு பார்த்து சொல்லிக்கிட்டு வராங்க. அதை அப்படி அப்படியே அந்த புத்தகத்தை ஒருத்து ஒருத்து மாற்றி மாற்றி எழுதிட்டு வராங்க. அதான் பஞ்சாங்கிறது உண்மை. மனிதன் பேசும் மொழிகள் பொய். மொழியால் உணரப்பட்ட வார்த்தைகள் மூலம் எண்கணிதத்தால் உண்மைகளை சொல்கிறேன். மொழியால் பேசி பழகி மொழியில் உண்மைகளை தெரியாமல் வாழ்ந்தோறும் மக்களுக்கு இந்த எண்கணிதம் மூலம் புரிந்து கொண்டு மெய்யுடன் பேசி பழகலாம். சாபம் என்பது மொழியின் உண்மை தெரியாமல் மொழிக்கு மக்களுக்கும் துரோகம் செய்வதுதான் சாபம் ஆகிறது. தமிழ் மொழி சாபம் விமோசனம் பெற்றுள்ளது. தமிழ் மொழி மொழியின் சாபங்கள் விலகிவிட்டது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நன்றி, வணக்கம்.